செம்பூர் ரயில் நிலையம் ஆர்சி மார்க் டெம்பே பாலம் அருகில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஸ்ரீ சித்தி பாஜி விக்ரதா சேவா சங்கம் சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு செம்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் வைகுந்த பாத்ரபேக்கர் தேங்காய் உடைத்து தேசிய தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு மார்க்கெட் தலைவர் மலைராஜா நாடார் மற்றும் கார்த்திக் நாடார் ஆகியோர் மாலை அணிவித்தனர். ரஞ்சன் நாடார் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை காய்கனி மார்க்கெட் தலைவர் ஆர் மலைராஜ் நாடார், துணைத் தலைவர் ராம் புகார் ஷா, இணைச் செயலாளர்கள் சிங் நாடார், ராம் பிரதாப் பால், பொருளாளர் சாமுவேல் நாடார், துணை பொருளாளர் கார்த்திக் நாடார், செயற்குழு உறுப்பினர் கார்த்தீஸ்வரன் நாடார், ரூபன் சிங் நாடார், விஷால் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் பால்ராஜ் நாடார், சந்தோஷ் சாவங்கே, வின்சிங் நாடார், மார்க் நாடார், பெருமாள் நாடார், குமார் நாடார், சம்சேத் பிரஜாபதி, சந்திரன், ஆறுமுகம், உமேஷ் குப்தா, மாதவ், ரவி, பல்ராம், சுப்பிரமணியன், மாரியப்பன் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சக்திராஜ் நாடார், கிருஷ்ணன் நாடார், மகளிர் அணியினர், வியாபாரிகள், நியூ டேலண்ட் அகாடமி மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.